ஆதீனத்தை மிரட்டியவர்களை காப்பாற்ற ஆண்டவன் வரவில்லை, எங்கள் தளபதி தமிழக முதலமைச்சர் தான் வந்தார். திருப்போரூரில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகளுடன் பொதுக்கூட்டத்தில் பேச்சாளர் தாமஸ் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேரூராட்சியில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் பேரூர் திமுக சார்பில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் 71வது பிறந்தநாளை தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளுடன் 2.5 ஆண்டுகால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் திருப்போரூர் பேரூராட்சி தலைவர் தேவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் செங்கை தாமஸ் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் பேசிய செங்கை தாமஸ், ஏழை எளிய மக்களுக்கான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் செய்ததை தொடர்ந்து தற்போது தமிழக முதல்வராக பொறுப்பேற்றுள்ள திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் ஏழை எளிய மக்களுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருவதாக பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கான இலவச பேருந்து, மக்களை தேடி மருத்துவம், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை என பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியது திமுக அரசுதான் எனவும், மதுரை ஆதீனத்தை மிரட்டி பணம் பறிக்க முயற்சித்த பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மிரட்டியது போன்று ஆதீனத்திற்கு ஆதரவாக ஆண்டவன் வரவில்லை, ஆண்டவனாக தமிழக முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் தான் உத்தரவு பிறப்பித்து மிரட்டியவர்களை சிறைக்கு அனுப்பினார். அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று திமுக ஆன்மீகத்திற்கு எதிராக கட்சி திமுக அல்ல, ஒரு சில நபர்களால் அவ்வாறு சித்தரிக்கப்பட்டுள்ளதாக பேசினார். எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக முதல்வர் அடையாளம் காட்டும் நபரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடையும் ஏழை எளிய மக்களுக்கு புடவை, தையல் இயந்திரம் உள்ளிட்ட 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை காஞ்சிபுரம் எம்பி செல்வம், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் எம்எல்ஏவுமான திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான SRL Idhayavarman, Thiruporur தெற்கு ஒன்றிய செயலாளர் பையனூர் சேகர் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்வில் பொதுக்குழு உறுப்பினர் அன்பு செழியன், மாவட்ட கவுன்சிலர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள் என 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கொரோனா பாதிக்கப்பட்டு ஒருவன் உயிருக்கு போராடுகிறான், அவனை பார்ப்பேன் என்று எங்கள் அண்ணன் சொல்கிறார். அவன் உடம்ப பார்த்தீங்களா? கொஞ்சோண்டு சதை, கொஞ்சோண்டு எலும்பு, கொஞ்சம் பிழைத்து விட்டால், என்னை பார்ப்பதனால் அவன் பிழைத்து கொண்டால், அவனை பார்ப்பதனால் என் உயிர் போகும் என்றால் என் உயிரை கொடுத்து அந்த கொரோனா நோயாளியை காப்பாற்றுவேன் என்று சொன்னவர் எங்கள் அண்ணன் தளபதி. அப்ப நரேந்திர மோடி என்ன பண்ணாரு? போய் காந்தி நகர்ல போய் அத்வானி அத்வானி நான் திமுகவை அழிப்பேன்னு பேசிட்டு வந்தேன்னு சொல்ல, நீ சும்மா சொல்லு, அந்த ஆளு பட்டுன்னு செத்துருவாரு.
ஏன் சொல்லு? திமுகவை அழிப்பேன் என்று சொன்னவன் தான் செத்து போனானே தவிர திமுகவை எவனும் அழித்ததில்லை. அதுக்கு மேல எவனெல்லாம் அழிப்பேன் என்று சொன்னானோ அவனை மன்னித்து மறந்து அவனுக்கும் சமாதி கட்டிய ஒரே கட்சி எங்கள் கட்சி. அதுக்கு மேலே சொன்னால் 93 வயசாயிடுச்சு எங்கள் தாத்தா கலைஞருக்கு. அப்போ ஒருத்தன் சொன்னான்னா, கலைஞருக்கு உடம்பு சரியில்லையாமே செத்துருவாராமே அப்படின்னா என்கிட்ட. நான் திருப்பி சொன்னேன், எல்லா சமாதியும் கட்டிட்டோம், ஒரு பெரிய சமாதி ஒன்று கட்ட வேண்டியது இருக்குது, அது கட்டாமல் சாக மாட்டாருன்னு சொன்னேன். எப்படி சொல்கிறேன்னா, எங்கள் அம்மா பத்தினிடா சொன்னதான் நடக்கும்னு. கரெக்டாக அந்த சமாதியும் கட்டிட்டு தான் செத்தார். பார்த்தீங்களா? வேலை முடிஞ்சுதா? 13 முறை, ஒரு முறையா ரெண்டு முறையா? ஒரு தேர்தல் இங்கே கேளுங்க சார், செல்வன் உட்காந்துக்கிறார் எம்பி, அவர் அந்த பக்கம் முன்னாள் எம்எல்ஏ, இப்போ ஒன்றிய சேர்மேன். ஒரு தேர்தலுக்கு எப்படி முட்டி போட்டு மேயணும்னு அவங்கள கேள வைக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கும் திருநங்கைகள் என்று பெயர் சூட்டி அவர்களுக்கும் நலவாரியம் தந்தார். இதையெல்லாம் செய்த எங்கள் தாத்தா கலைஞர். இதற்கு மேலே ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பச்சை கொடி சிவப்பு கொடி வச்சு முன்னாடி சொருவிக்கிட்டு நம்மால் இருப்பான் நம்மவா. அதே ஸ்டேஷனில் white pant white shirt black தொப்பி போட்டுட்டு ஒருத்தன் கொடி ஆட்டுவான், ஸ்டேஷன் மாஸ்டர். அந்த ஸ்டேஷன் மாஸ்டர்லாம் அவ்வா, நம்மவாலாம் பிளக்கு தட்டுறவா. எங்கள் தாத்தா கலைஞர் சொன்னார், நீ பிளக்கட்டை தட்ட போட்டு பிறக்கலடா, நீ ஆட்டினா கொடியும் ஆடும் ரயிலும் ஓடும் என்று சொல்லி தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் ஸ்டேஷன் மாஸ்டராக்கி அழகு பார்த்தவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். நீதிமன்றத்துக்கு போனா கருப்பு அங்கி வச்சு கட்டை சுத்தி வச்சு ஆர்டர் தட்டுவான்ல, அவன்லாம் அவ்வா. அதே நீதிமன்றத்தில் சிவப்பு தொப்பி போட்டு சைலேன்ஸ்ன்னு கத்துவான்ல, அவன் தான் நம்மவா. எங்க தாத்தா கலைஞர் கூப்பிட்டார், நீ சைலேன்ஸ்ன்னு கத்த பொறக்கலடா, நீ அடிச்சா கட்ட சுத்தி அடிக்கும் நீதியும் பேசும் என்று சொல்லி பிற்படுத்தப்பட்டவனையும் தாழ்த்தப்பட்டவனையும் நீதிபதியாக்கி அழகு பார்த்தவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். அதை தாண்டி கோயிலுக்கு போனா கயிறு கட்டின பெரிய மணி ஆட்டுறது நம்மவா. நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? நான் உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள், இதோ எங்கள் வேட்பாளர் என்று காட்டுவேனா? முடியாது. நான் ஏன் சொல்ல வேண்டும்? இந்த தேர்தல் நீ வாழப்போகிறாயா சாகப் போகிறாயா என்ற கேள்வி உங்கள் முன்னால் இருக்கின்ற தேர்தல். நான் சொன்னேனே, மாடு பிடிச்சவனுக்கு பொண்ணு கட்டி கொடுத்த காலம், கல்லு தூக்குனவனுக்கு பொண்ணு கட்டி கொடுத்த காலம், மாறாப்பு போடக்கூடாதுன்னு சொன்ன காலம், ஜாக்கெட்டு போடணும்னா வரி செலுத்தின காலம், இதுதான் சனாதனம். இல்லை, ஆம்பளைக்கு பொண்டாட்டி செத்துட்டா அவரை மறுகல்யாணம் பண்ணுவது போல் எங்கள் வீட்டில் ஆண் செத்தால் பெண்ணுக்கும் மறுகல்யாணம் நடக்கும் என்று சொன்ன திமுக.
அதனால நாங்க ஆண்டவனுக்கு விரோதியா, சாமிக்கு விரோதின்றான். பாத்தீங்களா? இப்போ எந்த மதுரை ஆதீனம் சொன்னாரோ, எந்த மதுரை ஆதீனம் இந்த திமுகவுக்கு எதிராக சோடா பாட்டில் அடிப்பேன்னு சொன்னாரோ, அந்த ஆதீனத்துக்கிட்ட போய் ஒரு பிஜேபி மாவட்ட தலைவர், ஒரு அதிமுக செயலாளர், கும்பலா 4 பேர் போய் ஆதீனங்கிட்ட எவ்வளவு கேட்டான்? 20 கோடி கொடுத்தா நீ வாழுவே, இல்லைன்னா சாவடிச்சிருவேன்னா. ஆனா ஆதீனத்தை மிரட்டினதுக்கு ஆண்டவன் வரல. ஆதீனத்தை மிரட்டினான்ல, ஆண்டவன் வரல. இந்த தமிழ்நாட்டை ஆளும் எங்கள் அண்ணன் தளபதி வந்தான், அவர்களை கைது செய்தார், ஆதீனத்தை காப்பாற்றலாம் வந்தான் சொன்னான். ஒன்றிணைவோம் வா என்று அழைத்த ஒரே தலைவன் ஒரு நம்பரை கொடுத்தார். அதில் கூப்பிடுங்க, உங்களுக்கு தேவையை கொடுக்கும். இதையும் தாண்டி கோயம்புத்தூரில் கொரோனா பாதிக்கப்பட்டு ஒருவன் உயிருக்கு போராடுகிறான். அவனை பார்ப்பேன் என்று எங்கள் அண்ணன் சொல்கிறார். அவன் உடம்பை பார்த்தீங்களா? கொஞ்சோண்டு சதை, கொஞ்சோண்டு எலும்பு, கொஞ்சம் என்று எதிர்பார்க்கவில்லை. இந்த இயக்கத்தில் நான் சேருவதற்கு முழு முதல் காரணம் என் தம்பிமார்கள். நான் சிறையில் இருந்தபோது என்னால் பேச முடியாது. என்னை பேச வைத்த தம்பிமார்கள் இவர்கள்தான். இவர்கள் என்னை சேர்த்தீர்கள். நீங்கள் ஏதோ கை தட்டினோம், வாட்ஸ்அப்பில் போட்டோம், ஃபேஸ்புக்கில் போட்டோம் என்று இருந்து விடாதீர்கள். இந்த தேர்தல் கடுமையான தேர்தல். உங்களுக்கும் வாழ்வளிக்க வேண்டுமென்றால் எங்கள் அண்ணன் தளபதி சொல்கின்ற பேச்சை நீங்கள் கேட்க வேண்டும். திமுக வென்றால்தான், மத்தியில் இந்தியா கூட்டணி வென்றால்தான், ஆட்சி மாறினால்தான் நாடும் நாமும் வாழ்வோம். அதற்கு உழைப்போம். வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம். அவர்களே, வீரபத்திரன் அவர்களே, குமரன் அவர்களே,
அனைத்து அணிகளுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, நிகழ்ச்சி கலந்து கொண்டிருக்கின்ற நான் வரும்போது நம்முடைய அன்பு சகோதரர் இளவரசி அவர்கள் தெளிவாக உங்களை மத்தியில் எடுத்து கூறினார்.
ஒன்னாவது, ரெண்டாவது வார்டு. குமார், நீ சொல்ல மேடைக்கு வர சொல்லு. சண்முகா. அஞ்சாவது வார்டு.
டோக்கன் கொடுங்க. என்ன வச்சு?
நம்முடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் இளம் சுரிதி அவர்களே, ஒன்றிய குழு பெருந்தலைவர், திருப்பூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் SRL Idhayavarman அவர்களே, காட்டிய முதலமைச்சர் தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, ஏறக்குறைய கடந்த 10 ஆண்டு காலமாக இந்தியாவை வந்து யார் ஆட்சி செய்கிறாங்க என்பது.